இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பௌர்ணமி நாளும் கூட, அதோடு சேர்த்து வெள்ளிக்கிழமை பாருங்க. இன்னைக்கு நாக அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாளாகவும் இருக்கிறது. இன்னைக்கு சாயங்காலம் சரியாக ஆறு மணிக்கு நாக அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகம் முடிந்ததும் சுவாமி நாக அம்மன் வந்து வார்ப்பில் பால் குளிப்பாங்க. நல்ல பொங்க பொங்க பால் குளிப்பாங்க பாருங்க. அருள் வாக்கு சொல்லுவாங்க. தூரத்துலேருந்து வரவங்களும் காலதாமதம் இல்லாமல் சீக்கிரமாக வாங்க, சரிங்களா? அபிஷேகத்துக்கு பால் கொண்டு வரவங்க நேரத்தில் கொண்டு வருவது நல்லது. மஞ்சள் பொடியோடு சேர்த்து கொண்டு வாங்க. ஆறு மணிக்கு அபிஷேகம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்களான்னா சுவாமி வார்ப்பில் குளிப்பாங்க பாருங்க, பால் குளிப்பாங்க. அந்நேரத்துக்கு அருள் வாக்கு சொல்லுவாங்க. பால் குளிக்கிறது அப்படியானா நிறைய விஷயங்களில் கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அப்போ யாராவது வார்ப்பில் பால் வைக்கிறதா இருந்தால் கூட நேரத்திலே வந்தீங்கன்னா அதுக்குண்டான காரியங்களை செய்யலாம். சுவாமி தரிசனம் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அடேங்கப்பா, எங்கள் ஐயா, அம்மா, பகவான், அர்ச்சக, ஆ அழகு அழகு.